சார், பேன் இண்டியா மூவின்னு சொல்கிறாங்க சார். இப்போ நீங்கள் முடிக்க போகிறது பேன் இண்டியா தான் வரப்போகுதுன்னு சொல்லி, ஏன்னா பீட்டர் ஹெய்னாவே சொல்லிடுறேன் சார், கொஞ்சம் பெரிய லெவலில் பேசப்பட்ட ஒரு மனிதர், சரிங்களா? பேன் இண்டியாவை பற்றி உங்களோட கருத்து?
பேன் இண்டியான்றது எனக்கு அந்த அஹ், கொஞ்சம் கூட என் மைண்டில் இல்லை. I I doesn't have an issue. இந்த முப்பது வருஷம் வந்து நம்ம உழைச்சிருக்கோம். தேர்ட்டி இயர்ஸாக தேர்ட்டி இயர்ஸாக நம்ம உழைச்சிருக்கோம். ஸோ அப்படி இருக்க போகும்போது எனக்கு கிடைச்ச நல்ல பேர். இப்படி இருக்க போகும்போது இப்போ வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெற்றி வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாமே, ஏன்னா ஒரு இந்த இந்த படத்தில் ஹீரோ வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட்டு உள்ள ஹீரோன்னா அவசியம் கிடையாது. ஒரு காட்டு மனுஷன் என்ன ஸ்மார்ட்டு? அப்படி ஒரு ஸ்மார்ட்டு விஷயமே இல்லை. பட் அந்த பெர்ஃபார்மன்ஸ் தேவைப்படுதான். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இந்த படத்தோட பேன் இண்டியான்றது எனக்கு கணக்கு தெரியாது. அது உ- அஹ் இதுதான் உண்மை, அஹ் நேர்மையான பதில். So there is nothing called pan India, but we'll work hard. நாங்கள் உழைப்போம். இந்த மக்கள் வந்து அட்லீஸ்ட் இருக்கிற யார் படம் பார்க்குறாலும் இல்லை பீட்டங்கன்னா ஒரு வாட்டியாவது பார்ப்பாங்க. அது ஒரு கியூரியாசிட்டிக்காக. பீட்டர் அப்படி என்னது ஒரு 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 ஹீரோ நடி இத்தனை வருஷம் வந்து வராமல் திடீர்னு வந்து ஹீரோ நடிக்கணும், சரி அது ஒரு வாட்டியாவது பார்க்குற ஒரு கியூரியாசிட்டி ஒன்று இருக்குல்ல, அந்த கியூரியாசிட்டிக்காக. பட் வரவங்களை வந்து நாங்கள் வந்து அந்த எங்கள் பேர் காப்பாற்றுறதுக்கு நாங்கள் பண்ணுவோம். இட்ஸ் இதான்.
பீட்டர் ஹெய்னை வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் கோடில் வந்து பார்த்துருக்கோம். ஒன் கோட் ஷூட்டு இல்லை ஒரு டோட்டலாகவே ட்ரெஸ் கோடே வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு காட்டுவாசியாக பண்ணுறீங்க, வெறும் உடம்போட. பீட்டர் ஹெய்னை வந்து உங்கள் பார்த்ததே கிடையாது. எப்படி உங்கள் மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு?
அதுதான் இருக்கு. அதுதாங்க ரொம்ப ரிஸ்க் பண்ணுற வேலை இவர் தாங்க. இவர் இவர் பண்ணுற வேலை இவர். ஒன்றும் இல்லை, நான் வெற்றி கிட்ட சொன்னேன், நான் இந்த படத்தை பண்ணுங்கன்னா எனக்கு அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் தேர்ட்டி டேஸ் எனக்கு வேணும். என்னோட ஃபிட்னஸ்ஸு எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து அந்த சிக்ஸ் ஆப்ஸ் வரதுக்கு வேணும். பட் நான் சொன்னேன், நான் இந்த படத்தை வந்து ரொம்ப நேர்மையான அஹ், சும்மா வெரி ரியலிஸ்டிக் படம். ஒரு ஹீரோ வந்து ஒரு சிக்ஸ் ஆப்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சாதா மனுஷன் உங்களை மாதிரி, ஆனால் அவங்க பிரெயின், அவங்களோட விஷயம், அவங்களோட சுச்சுவேஷன் நடந்து அதுக்கு தகுந்து இருந்தால் போதும். நம்ம வந்து ரொம்ப ராவாக போகிறோம், ரொம்ப ரியலிஸ்டிக்காக போகிறோம். என்னோட ஸ்டைல் வந்து ரியலிஸ்டிக். ஸோ அந்த ரியலிஸ்டிக்கோட நம்ம போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன். அதுதான் நான் சொன்னேன் நான். So I just I just want to be very realistic and very raw, but I don't give any comment or any promise at this moment. I wish We have time to do our best. இத்தனை இந்த முப்பது வருஷமாக தான் நான் மனப்பூர்வமாக உழைக்கிறது. இந்த படத்துக்கு நான் உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
பசி சார், தேவர் படம் நடிச்சிருக்கீங்க, இன்னும் அதுவே ரிலீஸ் ஆகிறதுக்கு காலதாமதம் ஆயிட்டு இருக்கு. திடீர்னு இந்த படத்தை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அந்த படம் முடிஞ்சிடுச்சு. இப்போ சென்சார் போனோம். ஏன்னா அது எடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு அப்புறம் ரெண்டு விஷயம் எடுத்திருக்கோம். அதனால தான் அந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா மிகப்பெரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலங்கள் எடுத்திருப்பாங்க சில படங்கள். அது மாதிரி எங்களுக்கு அங்கங்கே போய் தேடி எடுக்கிறதுக்கு கஷ்டமாயிடுச்சு. படம் இப்போ ரெடி ஆகிடுச்சு, காப்பி ரெடி, சென்சார் போக வேண்டிய வேலை தான். பட் அந்த படத்துக்கு அடுத்தது நாங்கள் இன்னும் ரெண்டு படம் பிளான் பண்ணியிருக்கோம். அதில் மாஸ்டர் படம் மெயினாக ஒரு படம். ஏன் இந்த படத்தை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, மாஸ்டர் வந்து இந்திய சினிமாவை உலக தளத்துக்கு கொண்டு போனவர். அவரை வந்து நம்ம அடையாளப்படுத்தணுன்ற ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிறப்ப அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் மாஸ்டர் படத்தை நாங்கள் இணைஞ்சது. இதனால தான் இந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக ஆக்ஷன் மூவிஸாக தான் இருக்குமா ஃபுல்லாகவே? ஏன்னா காட்டுவாசின்றீங்க. ஏன்னா ஏற்கனவே ஹாலிவுட் சைடு வந்து இந்த மாதிரியான நிறைய படங்கள் காட்டுவாசி படங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு. குறிப்பாக சொன்னால் அப்பகாலிடான்ற மூவி கூட இருக்குது, அதுதான் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான மூவிக்காக டச் பண்ண போகிறீங்களா?
ஆஹ் அந்த அளவுக்குலாம் நான் சொல்லலை. பட் ஒரே ஒரு விஷயம் வந்து, I will not let the audience down. அது மட்டும் நம்பிக்கை. எதுக்குன்னா, I don't promise, நான் ப்ராமிஸ் பண்ணலை. அதை ஆஹா ஓஹோன்னு ப்ராமிஸ் பண்ணல. We are very humble, we are very normal மனுஷன். ஸோ எங்கள் அளவுக்கு நாங்கள் என்ன பண்ண முடிஞ்சோம், I will try to do my best. ஒரு ஹாலிவுட் கம்பேர் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. அதே நேரத்தில் வந்து இங்கே இருக்கிற பெரிய படம் பண்ணுறது கம்பேர் கம்பேர் பண்ணாதீங்க. We are just doing a film. இங்கே வந்து வருஷத்துக்கு வந்து நாலாயிரத்தி இரநூறு படம் ரிலீஸ் இருக்குல்ல, ஒரு ஒரு வருஷம் நம்ம அக்கார்டிங் டு அந்த நாலாயிரத்தி இரநூறு படம் ரிலீஸ் பண்ணால் அதில் ஒரு படம் நாங்கள் இது ட்ரீட் பண்ணிக்கோங்க, இது வந்து ட்ரீட் பண்ணுங்க. நீங்கள் வந்து don't expect so much just because of Peter Hein. அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு அது ட்ரீட் பண்ணாத. பட் ஒன் திங், நாங்கள் வந்து I will we will do our best. இது மட்டும் மட்டும் சொல்ல முடியும். So we are not we are not giving any promises or we are not saying that we are going to come out with some pan India. இதெல்லாம் பேன் இந்தியா வர நேரத்தில் அது வ- வரும். அந்த டைம் ஒன்று இருக்கும் அது வரதுக்கு. ஸோ I very clearly நான் வெற்றி சொன்னேன், சார் கூட சொல்லிருக்கேன், சார் ப்ளீஸ் தயவு செஞ்சு எதுவுமே நம்ம சொல்ல வேண்டாம். எங்கே ரிசல்ட் வந்து எண்ட் ஆஃப் the டே வந்து மக்கள் வந்து டிக்கெட் வாங்கிட்டு தேட்டரில் போய் பார்க்குறாங்களா, அன்னைக்கு தான் ரிசல்ட் வரணும். அது வரைக்கும் நம்ம எ- தயவு செஞ்சு எதுவுமே சொல்லாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா இல்லையா, அது ஆடியன்ஸ் பதில் சொல்லட்டும். நம்ம வந்து ஓஹோன்னு சொல்ல வேண்டாம். அந்த வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம் நான் சொல்ல வரேன் நான்.
சார், நீங்க சொல்லிட்டீங்க எதுவுமே சொல்ல வேணான்ட்டு. ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் தான். ஒரு படத்துல வந்து கண்டிப்பா ஒரு ஹீரோயின் தேவை. வீட்டுக்கு நீங்க எந்த ஹீரோயின் வருவாங்க?
கடவுளே.
இருக்கா? லவ் சாங்ஸ் என்ன இருக்கா? ஏன்னா நீங்க ஃபைட்டில் தான் முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
Yes, we are not yet up to that mark. We are very fresh. நான் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது பார்த்தா ஒரு புருஷ பொண்டாட்டி வந்து ஒன்றா எப்போ தான் கல்யாணம் ஆச்சு, அந்த குழந்தை என்ன கலர் வரும், அது பொண்ணா பையனா அப்படிலாம் கேட்குற கேட்டேன். சத்தியமாக நான் இது நேர்மையாக நான் பேசுகிறேன்.
மாஸ்டர், நீங்க fight master நாங்கள் பார்த்துருக்கோம், உங்களை ஃபைட் மாஸ்டரை தான் பார்த்துருக்கோம், சரிங்களா?
Let's live our life.
ஒரு ஹீரோவா நீங்கள் களை இறங்குறீங்க சார். உங்களுக்கு ஒரு ஹீரோயின் இருக்கும்போது உங்களை வந்து மேல் இடத்துலேருந்து பார்த்தவங்களா வந்து அவங்க உங்கள் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி தான் க- க- கிடைப்பாங்க, நீங்களும் யோசிப்பீங்கன்னு நினைப்பாங்களே, அதுக்காக தான் கேட்குறோம்.
இல்லை, நானே எனக்கே தெரியாது நான் ஹீரோ பண்ண போகிறேன் எனக்கு தெரியும். ஏன்னா இந்த ஹீரோ படம் போடும் போகும்போது அது ஒரு காட்டு மனுஷன் வந்து அதில் ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்க, அதில் ஒருத்தர் நான். இதுதான் உண்மை. ஒரு படத்தில் ஹீரோ சொல்கிறாங்கல்ல, அப்படின்லாம் கிடையாது. I have treat myself, I'm one of the tribal people. இந்த உலகத்தில் இன் அண்டமான் நிக்கோபார் வந்து it is a second dangerous tribals இந்த உலகத்தில். It is not me saying, it is in the history. So அந்த உலகத்தில் டேஞ்சரஸ் ட்ரைபல் பீப்புள் வந்து அவங்க வந்து அதில் we are talking about that character. So அப்படி இருக்க போகும்போது it is it is nothing. இப்போ நம்ம வந்து ஒரு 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 ஸ்பெஷாலிட்டியோ ஒரு ஹீரோன்னு ஒரு ரொட்டீன் கதை இல்லைங்க. We are trying to go as much as we can, we are trying to go as much as realistic, and we are researching, we, which we already done. ஒரு ஆறு மாசமே நாங்கள் ரிசர்ச் பண்ணிருக்கோம். Because I told to Vetri, he wanted to start the film on my birthday. August வந்து என்னோட பர்த்டே வந்து ஸ்டார்ட் பண்ண சொன்னேன். நான் சொன்ன கடவுளே ப்ளீஸ் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிட்டுக்கு அப்புறம் எல்லாமே அப்புறம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இவர் டெய்லி எனக்கு வந்து good morning sir, good morning sir வந்து மறக்காதனால என் ஒய்ஃப் கூட அவ்வளோ என்னை விஷ் பண்ண மாட்டாங்க. இவர் வந்து அப்படியே விஷ் பண்ணுறாரு daily non stop good morning. But I only can say good morning. I said, brother, I will let you know when the time comes. எப்போனா நம்ம எப்போ ப்ரிப்பரேஷன் இருக்கிறோனோ, நமக்கு வந்து சாலிடாக இருக்குமோ அப்போ தான் நம்ம சொல்லணும். But even today also I did not expect this one. I want to expect ஒரு பூஜா போடும்போது இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் போட்டால் போதும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேச வேண்டாம், அதுக்கப்புறம் வந்து படம் வந்து ரிலீஸை பப்ளிசிட்டி பண்ண போகும்போது அந்த நேரத்தில் பண்ண போதும். ப்ளஸ் அதே நேரத்தில் அந்த ரிலீஸ் பண்ண போகும்போது மக்கள் வந்து பார்ப்பாங்கல்ல, அந்த டைம் போதுங்க, நம்ம வேற மா வேற படம் மாதிரி வேண்டாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ எதுவுமே வேண்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான்
எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டீல் வைக்காம இருக்கு, அடிபடாம இருக்கு
ஐயோ
இது வரைக்கும்?
இங்கே இருக்கு இடம் வைக்காம வா, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, பின்னாடி இங்கெல்லாம் இருக்கு, இந்த கை இதெல்லாம் மோசத்த டைம் இருக்கு.
நேற்று நைட்டு வந்து நான் வந்து கேசரசர ப்ரொடியூசர் மீட்டர் நம்ம என்னோட பேரல் படம் தான் நம்ம டைகர் ஷெராஃப்க்கு டைரக்ஷன் பண்ணுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. ஸோ நேற்று தான் அங்கே போய் அதை மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்தேன். கரெக்டாக வந்து போலீஸ் வந்து என்னை, அதாவது செக்யூரிட்டி வந்து டிடின்னு நான் சொன்னேன், sorry I have a steel, கையில் தேய்ச்சி பண்ணேன். அதுக்கப்புறம் இங்கே என்னன்னா இங்கே டிடினா இங்கே இருக்குண்ணா, சரி இங்கே இங்கே மண்டை பின்னாடி இதுடினா இங்கே இருக்குதுங்க பின்னாடினா. அவங்க சொன்னாங்க ப்ளீஸ் கம்மின்னா கொஞ்சம் ஓரமாக அவங்க அதுனா எல்லா இடத்துலையும் இருக்குதுண்ணா. உள்ளே போயிட்டு எல்லாம் செக் பண்ண நான் சொன்னேன். அப்போ அந்த கையோட மார்க் பார்த்தாங்க, அந்த ஸ்டிச்சிங் மார்க்கு. ஸோ அவங்க வந்து சரி ஓகே I'm sorry அப்படின்னு. அதான் சார் பரவாயில்லைங்க உங்கள் கடமை பண்ணுறேங்க. பட் என்னோட விஷயம் சார், என்னோட ஒவ்வொரு மார்க் வந்து it's all because of passion. எல்லா தொழிலுக்காக தான் நான் பண்ணேன். நான் அடிபடுறதெல்லாம் தொழிலுக்காக தான். ஸோ எனக்கு ஒவ்வொரு விஷயம் வந்து எனக்கு அவார்டு கிடைக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீலிங். பட் நீங்கள் எப்படிங்க இவ்வளோ ஃபோக்கஸாக இருக்கீங்க எனக்கு தெரில.
மாஸ்டர், இப்போ கடைசி கொஸ்டின், கலைஞர் நூற்றாண்டு விழா வச்சிருக்கு ஒட்டுமொத்த திரையுலகம். இதுல Peter Hein என்ன பண்ண போறாரு, என்ன கான்ட்ரிபியூஷன் இருக்கும் அவரோட?
கலந்துக்க போகிறாங்க.
I'm I'm not sure, but I'm ready to contribute my best out of it. எனக்கு கான்ட்ரிபியூஷன் இப்போ கூட ரீசெண்டாக நம்ம ஏவிஎம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, ஒரு மாஸ்டர் கிளாஸ் கொடுத்தாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணேன். Because நான் இங்கே வளர்ந்தவன், நான் மசத்தூர்லேருந்து வளர்ந்த பையன்தான். நிறைய பேர் வந்து நீங்களாம் எந்தெந்த ஊர்லேருந்து வந்து தெரியாது. நான் கரெக்டாக இது கொஞ்சம் முன்னாடி இங்கே இருக்குல்ல, ஏத்தாப்புல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, வடபழனி போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு ஏத்தாப்புல வந்து மசூத் சந்து, அங்கே தாங்க நான் வளர்ந்த. பத்து வயசுலேருந்து சுற்றி சுற்றி இதுக்குள்ளே தான் இருக்கேன் நான். So Peter Hein is not someone. எங்கள் அப்பா அம்மா தான் வியட்நாம், நான் வந்து இங்கே வளர்ந்த குழந்தை. ஸோ அப்படி இருக்க போகும்போது there are lots of contribution which I want to share. But அந்த நேரம் வர போகும்போது I am ready to contribute myself.
Thank you, thank you.
Okay okay right right okay.
Yeah.